சுதன், சென்னையில் வசித்து வருகிறேன். அம்மாவிடம் தீட்சை பெற்ற பிறகு அம்மாவின் இறைசக்தி என்னை நிரம்பத் தொடங்கியது. பிறகு நெற்றியில் அழுத்தம், நாத ஒலி கேட்டது, அமிர்தம் சுரந்தது. எதிர்மறை எண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக என்னை விட்டு முற்றிலுமாக விலகுவதை உணர்ந்தேன். பயம், பதட்டம், படபடப்பு அனைத்தும் போய்விட்டது. கோரஸாக ஓம் என்ற ஒலி கேட்டது. மனம் மற்றும் அறிவு செயல்படுவதிலிருந்து முற்றிலும் கடந்த நிலையில் இருக்கிறேன். அம்மா என்னை தீய பழக்கத்திலிருந்து என்னை விடுவித்து விட்டார்கள். அம்மா எப்பொழுதும் என்னில் செயல்படுவதை நான் நன்றாக உணர்கிறேன். என்னை எந்த விஷயமும் பாதிக்கவில்லை. ஒரு விபத்தில் எனக்கு கால் உடைந்த பிறகு நான் மிகவும் குறுகிய காலத்தில் நடக்க ஆரம்பித்து விட்டேன். இருசக்கர வாகனம் ஓட்ட ஆரம்பித்து விட்டேன். அம்மாவின் நாமம் மனதில் சொல்லிக்கொண்டே இருப்பேன். அம்மா எப்பொழுதுமே என் கூடவே இருப்பதை நான் மிகவும் நன்றாக உணர்கிறேன்.